பரவாயில்ல, நூற்றி பதினஞ்சு பக்கம் இருக்கு. முப்பது ரூபா கரெக்டான ரேட்டு தான். எல்லாம் புக்கு பிரிண்ட் பண்ண முடியல, ரேட்டு ஓவர் ஆகிடுச்சு. பிரிண்டிங் இல்லை. நானே நிறைய புக்குங்க வெளியிடணும். எல்லாமே ஒரு முக்கிய சிதம்பரனார், சிவலிங்க நாயனார் அருமையாக வணங்கிறோம், அவ்வளோதான்.
அதிகமாக தெரிகின்றது.
சொல்லுங்க, அது கொஞ்சம் இது பண்ணு, ஃபோக்கஸ் வந்துடுவாங்க.
அதிகமாக எல்லாம் நாம தனித்தனி
நான் சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சைவ சித்தாந்த சண்டமாருதம் அருட்குருநாதர் சூளை சோமசுந்தர நாயகர் அவர்களின் குரு பூஜை விழா இன்றைய தினம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை ஐசிஎஃப்பில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த கமல விநாயகர் சத்சங்கத்தில் நடைபெறுகின்றது. ஓம் சத்குருவே சரணம்.
அந்த சிற்சபையாகி
திருச்சிற்றம்பலம்.
வாய்ஸ் ஓவர் கொடுத்த திருமலை அவர்களுக்கு நன்றி.
அப்ப வியாசர் அவருடைய மாணவருக்கு கொடுத்தது அங்க போய் சூரியனையோ இங்கிருக்கக்கூடிய சிதம்பரத்தையோ அந்த இடத்தை நெற்றிக்கு மேலே புருவத்து இடையில சொன்ன ஒரே செய்தி என்னன்னா சிதம்பரத்தால சிதம்பர நடராச மூர்த்தத்தை தான் சொல்ற. சிதம்பர நடராச மூர்த்தத்தை நாம மட்டும் கைப்பிடிச்சு எல்லாருக்கும் பொது. அது எதுவும் மற்ற இடத்துல இது எல்லாம் இருக்கின்ற ஆதார நிலையில.
கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் கொடியர்கோன் விப்புறம் போற்றி. ஒளிமணி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயுடன் அமர் திருநாவுடை பெருமானது திருவடி தாமரைகளை மனமொழிமைகளாலே வணங்கி அருமையான இந்த குருபூசை நன்னாளிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கின்றேன். திருவருளும் குருவருளும் கூட்ட நம்முடைய தமிழ்ச்சைவ ஞான மரபினுடைய முதற்குறவராகிய சண்டமாருதம் சோமசுந்தர நாயகருடைய குருபூசை நன்னாளாம் இந்நாளிலே காலை அமர்வாக நமக்கு முதலிலே வேள்வி வழிபாடுகள் செய்யப்பட்டு அதன் பிறகு இப்பொழுது ஞான வேள்வி என்கின்ற வகையிலே நம்முடைய நாயகர் அவருடைய நூலிலே.
கடவுள் வாழ்க்கை கடவுள் இல்லைன்னு கட்டுரை எழுதினார். நான் இப்ப விழுப்புரத்துல ஒரு அரசு நரசரி ஆங்கில பள்ளியில மேலாளராக இருந்தேன். அந்த மலரை என்கிட்ட ஒருத்தர் கொடுத்த போது பார்த்தா கடவுள் வாழ்க்கையில் கடவுள் இல்லை எழுதிட்டார். அதை படிச்சுட்டு நான் ஒரு கட்டுரை எழுதினேன், கடவுள் வாழ்க்கையில் கடவுள் இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு கட்டுரையா எழுதினேன். அதுல சங்க இலக்கியங்கள்ல சிரிப்பு என்ற சொல் இல்லை. எங்க சித்தப்பா கிட்ட அவருடைய தன்மைகளை, அவருடைய குணங்களை, அவருடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்லுகிற மாதிரி இருக்கிறது என்று நான் அதை சொல்லி அதை எழுதியிருந்தேன். அது வந்து அந்த அந்த கட்டுரை ஆசிரியருக்கும் அந்த கட்டுரையை வெளியிட்ட திமுக அனுப்பினேன். நான் அதை வெளியிடுவாங்கன்னு நினைச்சு எதிர்பார்த்தா நான் வெளியிடலை. வெளியிட போனது எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. என்னடா இது இப்படி எழுதுனா, அதை கஷ்டப்பட்டு எழுதுனா நான் அதை வெளியிடலையேன்னு வருத்தமாகி நான் வந்து எங்க அழகர் அடிகளார், எனக்கு குருநாதர் அவர் தான் ஈர்த்தென்னை ஆட்கொண்டவர், எனக்கு சமய விசாரணை செய்தவர். அவர் இடத்துல ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சியில பார்த்த போது விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு வந்த விழுப்புரத்தை பார்த்து காட்டினேன். அவர் அப்படியே பார்த்தாரு, அப்படியே பக்கத்துல வச்சுக்கினாரு. அப்புறம் கூட்டம் முடிஞ்ச ஒரு பாடு என்னை கூப்பிட்டு என்ன இதுன்னு கேட்டாரு. இந்த மாதிரி ஒருத்தர் எழுதியிருந்தாருங்க, அதுக்காக நான் உங்களை எழுதுனேன். அவரு நான் படிச்சுட்டு கடிதம் எழுதுறேன்னு எழுதுனார். போய் ஊருக்கு போயிட்டு படிச்சுட்டு கடிதம் கட்டுரை சிறப்பா இருக்கிறது, இதை பொதுமறையில் நான் வெளியிடுகிறேன் என்று பொதுமறையில் வெளியிட்டார். அந்த கீழே குறிப்பு போட்டார், கடவுள் வாழ்க்கையில் கடவுள் இல்லை என்று ஒரு அன்ப பேரெல்லாம் போட்டு அவர் எழுதிய கட்டுரைக்கு மறுப்பாக என்ன எளியனுடைய மாணவர் ஒளியரசு எழுதியதுன்னு பொதுமறையில போட்டார். அந்த மாதிரி அந்த சொன்ன போது அந்த நினைவு அதை சொல்லி நிறைவு செய்கிறேன். முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக அவமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. ஒரு
அதே மாதிரி இவரது எங்க இருக்குன்னு கேட்கணும். இவருடைய ஆ சுடுகாட்டுல போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
தேடி தான் கண்டுபிடிக்கணும் போல. ஆராய்ச்சி பண்ணணும்.
ஆ நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். பெரிய பெரிய அறிஞர்கள்தெல்லாம் பராமரிப்பு இல்லாம இருக்கு.
ஆ. ஆ.
நிறைய கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அது நம்ம
ஆ.
மூடுற டைம். அது பெரிய பழமையான கோயில் அது. நல்ல ஐயன் சிவன் கோயில், விநாயகர் தான் மெயின்.